இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறந்திருக்கின்ற இந்த புத்தாண்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் தொழில் முயற்சியையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் மூன்று விழாக்களை கொண்டாடுகின்றோம். அன்னை கன்னிமரியாள் கடவுளின் தாய், ஆண்டவர் இயேசுக்கு இன்று பெயர் சூட்டிய நாள். மூன்றாவதாக புத்தாண்டு விழாவை நாம் கொண்டாடுகிறோம். ஒரு குழந்தைக்கு இதயத்திலே ஓட்டை இருக்கிறது. அந்த தாயானவள் இந்த குழந்தையை பல மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறார். அனைத்து மருத்துவரும் உங்களுடைய குழந்தையை காப்பாற்ற முடியாது என்று கூறுகிறார்கள். இருந்த போதிலும் இந்த தாயானவளுக்கு தன்னுடைய குழந்தையை இந்த உலகில் வாழ வைக்க வேண்டும் என்று ஆசை இருக்கிறது. எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும், அப்படிதானே? உங்க குழந்தைய எவ்வளவு நோய் தாக்குனாலும் எப்படியாவது என் குழந்தைய இந்த உலகத்துல பிழைக்க வச்சு வாழ வைக்கணும் ஒரு ஆசை. அதே மாதிரிதான் அந்த தாய்க்கு ஒரு ஆசை. என்ன, அந்த தாய் ஒவ்வொரு மருத்துவமனையாக கொண்டு சென்ற பிறகு இறுதியிலே இருதய அறுவை சிகிச்சைகளை மிகவும் பிரபலம் பெற்ற ஒரு மருத்துவரிடம் கொண்டு செல்கிறார். அந்த மருத்துவரை பார்த்து கேட்கிறார், நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க இந்த இருதய அறுவை சிகிச்சையில தேர்ந்தவர் என்று, எப்படியாவது என்னுடைய குழந்தையை நீங்கள் காப்பாற்றுங்கள் என்று அந்த மருத்துவரிடம் கெஞ்சுகிறாள் அந்த தாயானவள். உடனே அந்த மருத்துவர் இந்த குழந்தையை பரிசோதித்து விட்டு கூறுகிறார், இந்த குழந்தையை காப்பாற்றுவதற்கான வாய்ப்பே இல்லை என்று கூறுகிறார். இந்த தாயானவள் கூறுகிறார் இந்த மருத்துவரை பார்த்து, எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நீங்கள் அறுவை சிகிச்சை செய்கின்ற போது என்னுடைய குழந்தையானது பிழைத்துக் கொள்ளும் என்று. மருத்துவரும் இந்த தாயினுடைய நம்பிக்கையை அவர் சோதிக்க விரும்பவில்லை. எனவே சரி, நான் உங்க குழந்தைக்கு அறுவை சிகிச்சை செய்கிறேன் என்று கூறுகிறார். இந்த குழந்தைக்கு அறுவை சிகிச்சை முன்பதற்காக அந்த குழந்தையிடம் தாய் கூறுகிறாள், நீ கவலைப்படாத, உன் இதயத்துல இயேசு இருக்காரு, அவரு உன்னைய பாத்துக்கிருவாரு, அதனால நீ தைரியமா இரு என்று கூறுகிறார். குழந்தையை அறுவை சிகிச்சை செய்வதற்கு கொண்டு செல்கிறார்கள். அந்த அறுவை சிகிச்சைக்கு முன்பதாக இந்த குழந்தையை அந்த மருத்துவர் பரிசோதித்து விட்டு இருக்கின்ற போது அந்த குழந்தையானது கூறுகிறது, எங்க அம்மா சொன்னாங்க என் இதய இதயத்துல இயேசு இருக்காருன்னு, எனவே நீங்கள் என்னுடைய இதயத்தை அறுவை சிகிச்சை செய்கின்ற போது அந்த இயேசு யாருடைய வடிவில் இருந்தார் என்று நீங்கள் எனக்கு அறுவை சிகிச்சை முடிந்த பிறகு கூற வேண்டும் என்று அந்த குழந்தை கூறியதாம். மருத்துவர் இந்த குழந்தைக்கு அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்கிறார். திடீரென்று செய்து கொண்டிருக்கின்ற போது அருகில் இருக்கின்ற செவிலியர் கூறுகிறார்கள், இந்த குழந்தைக்கு எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லை என்று. மருத்துவருக்கு ஒரே பயம், இந்த தாயிடம் நான் எப்படியாவது இந்த குழந்தையை காப்பாற்றி விடுவேன் என்று இந்த தாய்க்கு ஒரு நம்பிக்கை இருந்ததே, என் மேல் இருந்த நம்பிக்கை இந்த தாய்க்கு போய்விடுமோ என்று அந்த மருத்துவர் ஏங்கிக் கொண்டிருக்கிறார். திடீரென்று செவிலியர் கூறுகிறார், இந்த குழந்தைக்கு உடலிலே உணர்ச்சிகள் துடிப்புகள் இருக்கிறது என்று. உடனே இந்த மருத்துவர் அறுவை சிகிச்சை செய்கிறார். இந்த குழந்தையானது பிழைத்து கொள்கிறது. இரண்டு நாட்களாக இந்த மருத்துவர் இந்த குழந்தையை பார்க்க செல்லவில்லை. ஏனென்றால் குழந்தையானது கேட்டதே, இந்த இதயத்தை நீங்கள் அறுவை சிகிச்சை செய்கின்ற போது இந்த இதயத்திலே இயேசு இருக்கின்றார் என்று இந்த தாயானவள் கூறினாள். இந்த இயேசு யாருடைய வடிவத்தில் இருக்கிறார் என்று நீங்கள் கூற வேண்டும் என்று. இரண்டு நாட்கள் கழித்து இந்த மருத்துவர் இந்த குழந்தையை பார்க்க செல்கிறார். குழந்தையை பார்க்க சென்றவுடன் அவர் இந்த குழந்தையை சோதித்துக் கொண்டிருக்கிற போது அந்த குழந்தை கேக்குது, டாக்டர் டாக்டர், நான் உங்ககிட்ட அறுவை சிகிச்சைக்கு போக்கும் முன்னாடி சொன்னேனே, நீங்க என்னுடைய இதயத்தை நீங்கள் அறுவை சிகிச்சை செய்கின்ற போது என்னுடைய இதயத்திலே இருக்கின்ற அந்த இயேசு யாருடைய வடிவில் இருக்கிறார் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னேனே என்று கேட்கிறார். உடனே மருத்துவர் அந்த அறையின் கதவை பூட்ட சொல்கிறார். கூறிவிட்டு அருகில் இருக்கின்ற அவருடைய தாயானவளை பார்த்து கூறுகிறார் அந்த குழந்தையிடம், நான் உன்னுடைய உன்னுடைய இதயத்தில் இருக்கின்ற கடவுளை பார்த்தேன், இயேசுவை பார்த்தேன். அந்த இயேசு உன்னுடைய தாயின் வடிவில் இருந்தார். அந்த இயேசு உன்னுடைய தாய் தான். இறைவன் இந்த உலகிலே எல்லா இடத்திலும் இருக்க முடியாது என்றுதான் அன்னையை படைத்தான் என்கிறது யூத பழமொழி. இறைவனும் படைக்கிறாள், தாயும் படைக்கிறாள். இறைவனும் காக்கிறாள், தாயும் காக்கிறாள். எனவேதான் ஆண்டின் தொடக்க நாளிலே அன்னை மரியாள் கடவுளின் தாய் என்று இந்த புத்தாண்டை அன்னையின் கையில் கொடுத்து சிறப்பிக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஐந்தாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலே நெஸ்டோரிஸ் என்ற ஆயர் ஒருவர் இருந்தார். அவர் அன்னை மரியாள் இயேசுவின் தாய் மட்டும்தான், கடவுளின் தாய் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறினார். கிபி நானூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு எபேசு நகரில் கூடிய பொதுச்சங்கமானது கடுமையாக எதிர்த்து விமர்சித்தது. அன்னை மரியாள் கடவுளின் தாய் என்று பிரகடனம் செய்தது. அன்றிலிருந்து இன்று முதல் ஆண்டின் தொடக்க நாளிலே, வருடத்தின் முதல் நாளிலே அன்னை மரியாள் கடவுளின் தாய் என்று கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்புக்குரியவர்களே, பொதுவாக நாம் ஒரு நல்ல காரியங்களுக்கு செல்கின்ற போது அல்லது ஒரு வேலைக்கு செல்கின்ற போது, முதல் நாள் பள்ளிக்கூடம் கல்லூரிக்கு செல்கின்ற போது நம் பெற்றோரிடம் அல்லது பெரியோர்களிடம் சென்று ஆசீர்வாதம் வாங்குவது வழக்கம். அவ்வாறு வாங்குகின்ற போது நம்ம கையில சில பேர் காசு கொடுப்பாங்க, சில பேர் ஒரு நல்ல ஒரு முத்தம் தந்து கண்ணத்துக்கு நல்லா இருையா என்று கூறுவார்கள். ஏன் அவ்வாறு கூறுகிறார்கள் என்றால், அவங்கள் தருகின்ற ஆசீர்வாதம் நம்மளுக்கு ஒரு நலம் தந்து நிரப்பக்கூடியதாக இருக்கும் என்றுதான் அவ்வாறு கூறுபவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டின் தொடக்க நாளிலே நாம் இந்த அன்னைக்கு விழா கொண்டாடும் இந்த நேரத்திலே அன்னையானவள் ஆசீர்வாதங்களை அள்ளி தரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அன்னையானவள் நம்பிக்கையை தரக்கூடியவளாக இருக்கின்றார்கள். அன்னையானவள் அன்பிக்கு அன்பை அள்ளி தரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகம் அழகாக கூறுகிறது. முதலாவதாக தீமையிலிருந்து நம்மை காக்கின்றார். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக என்று கடவுள் ஆரோன் வழியாக இஸ்ராயேல் மக்களுக்கு வழங்கிய ஆசீர்வாதத்தை இறைவன் இன்று தன்னுடைய அன்னையின் வழியாக நமக்கு ஆசீர்வாதங்களை பொழிபவர்களாக இருக்கிறார்கள். அன்னை தருகின்ற அந்த ஆசீர் இந்த புத்தாண்டிலே நமக்கு வளங்களையும் சுகங்களையும் அள்ளி தரக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டாவதாக அருளை பொழிகிறார். அன்னை அருள் ஆசி தந்து நம்மை நிரப்புபவர்களாக இருக்கின்றார். ஆண்டவர் தமது திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து அருள் பொழிவாராக என்று கூறுபவர்களாக இருக்கிறார்கள். அன்னையானவள் தருகின்ற அந்த அருள் ஒளியானது நம்மை தீமை அனைத்திலிருந்து பாதுகாத்து நமக்கு நலம் தந்து நம்மை நோய் நொடியிலிருந்து விடுவித்து நம்மை காக்கும் என்பதைத்தான் இரண்டாவதாக கூறப்படுகிறது. மூன்றாவதாக அமைதியை பொழிபவராக இருக்கின்றார். தம் தூய திருமுகத்தை திருப்பி உன் பக்கம் உனக்கு அமைதி தந்து அருள்வாராக என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆக இந்த முதல் வாசகத்திலே கூறப்பட்டிருக்கிறது போன்று அன்னையானவள் நமக்கு அமைதியை தந்து நம் குடும்பத்திலே சமாதானத்தை தந்து நிம்மதியை தந்து காத்து வழி நடத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார். மேலும் இன்றைய நாளிலே திருத்தந்தை அவர்கள் அமைதியை நாம் கொண்டாட வேண்டும், அமைதியான சூழல் உருவாக வேண்டும் என்று நம் அனைவரையும் ஜெபிக்க அழைப்பு கொடுக்கிறார். நாம் உலகத்திலே பார்க்கின்ற போது எங்கும் போர்கள் வன்முறைகள் வெடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே நாம் இந்த உலகில் அமைதி வேண்டும் என்று அன்னையை நோக்கி ஜெபிக்க வேண்டும் என்று கூறப்படுபவர்களாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த உலகிலே யார் நமக்கு அன்பை தந்தாலும், யார் நமக்கு நம்பிக்கை கொடுத்தாலும், ஒரு தாயானவள் ஒரு குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய அந்த நம்பிக்கை வேறு எவராலும் கொடுக்க முடியாது. ஏனென்றால் இந்த உலகிலே ஒவ்வொரு தாயும் ஒரு குழந்தையை பெறுகின்ற போது இறப்பின் வாசல் வரை செல்கின்றார். இறைமகன் இயேசு தன்னுடைய வாழ்விலை பார்க்கின்ற போது, ஒவ்வொரு பணிகளையும் செய்கின்ற போது, துன்பங்களை சந்திக்கின்ற போது மற்றவர்கள் எல்லாம் அவரை விட்டு ஓடிவிட்டார்கள். ஆனால் அன்னை கன்னிமரியாள் தன்னுடைய மகனின் கல்வாரி வரை, சிலுவை சாவு வரை அவள் அருகில் நின்று இருப்பவராக பார்க்கின்றார். அந்த இடத்திலே அவருடைய தாயை நம் தாயாக தருபவளாக இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஒரு தாய்க்கும் சேய்க்கும் உள்ள உறவை ஒப்பிடுகின்ற போது எவ்வாறு செய்யலாம் அப்படி பார்த்தோம்னா, ஒரு கொடி ஒண்ணு இருக்கு. அந்த கொடி தாங்களுக்கு ஒரு கம்பு கொடுக்கும். அந்த கம்பு சரிஞ்சிட்டுனா கொடி மொத்தமா சரிஞ்சிடும். அதே மாதிரிதான் ஒரு தாய் ஒரு குழந்தையோடு இருந்து வழி நடத்துகின்ற போது அந்த குழந்தையானது ஒரு நல்வழி படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அந்த குழந்தையானது தன்னுடைய தாயை விட்டு போகின்ற போது உடைய வாழ்க்கையின் திசை மாறுவதாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே பார்க்கின்ற போது இன்னைக்கு பிள்ளைங்களாம் என்ன பண்றாங்க, பெருசா வளர்ந்த உடனே தாயை மதிக்கிறது கிடையாது. அதுவும் திருமணம் ஆன பிறகு தனக்கென்று தன்னுடைய மனைவி வந்த பிறகு தன்னுடைய தாயை பெற்றோரை மதிப்பது கிடையாது. இன்றைய நாளிலே நான் உங்களுக்கு கூறுகிறேன், இந்த உலகிலே யாரும் நமக்கு தர முடியாத சந்தோஷத்தை நிம்மதியை ஒரு தாயானவள் தரக்கூடியவளாக இருக்கின்றார். அந்த தாய் எவ்வாறு அன்னை மரியாளாக இருக்கின்றாளோ அதுபோன்று நம் தாய் நமக்கு நம்பிக்கை அளித்து அன்பை தந்து நம்மை அரவணைத்து காக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார். இந்த உலகத்துல எல்லா அம்மாவும் ஆசைப்படுறது என்னது? என் குழந்தை நல்லா இருக்கணும், என் குழந்தை நல்லா இருந்தா போதும், என் கூட என் குழந்தை பேசலாட்டி கூட பரவாயில்ல, ஆனா என் புள்ள நல்லா இருக்கணும், என் பிள்ளைக்கு நல்லதொரு வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்றுதான் எல்லா தாய்மார்களும் ஆசைப்படக்கூடியவர்களாக இருக்கின்றார். எந்த ஒரு தாயும் என் புள்ள நல்லா இல்லாம இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சதே கிடையாது. எல்லா தாயும் வந்து எல்லா குழந்தைக்காகவும் வேண்டிக்கிட்டு தான் இருப்பான், என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிராதா, நல்ல வேலை கிடைச்சிராதா என்று. ஏனென்றால் எந்த தாய்க்குமே தன்னுடைய குழந்தையை பற்றி தவறாக அல்லது தன்னுடைய குழந்தையை பற்றி தப்பாக எண்ணக்கூடிய மனது கிடையவே கிடையாது. ஆனால் பல நேரங்களில் நாம் நம்முடைய தாயை நாம் கேவலப்படுத்துபவர்களாக, நம்முடைய தாயை நாம் இழிவுபடுத்துபவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே நாம் கூறுகிறேன், இன்று ஆண்டின் தொடக்க நாளிலே அன்பு குழந்தைகளே, நீங்கள் உங்கள் பெற்றோரிடம் சென்று ஆசீர்வாதங்களை வாங்குங்கள். அவருடைய காலில் விழுந்து காலடியில் அமர்ந்து சிலுவை போடுங்க அப்படின்னு கேளுங்க. நீங்க அப்படி கேட்கும் போது அவன் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க அம்மா அப்பாவுக்கு பிடிச்சதை வாங்கி கொண்டு கொடுங்க. இன்னைக்கு ஆண்டின் தொடக்க நாள்ல அம்மா அப்பா உங்களுக்கு இது பிடிக்கும் சொல்லி தின்பண்டங்களை வாங்கி கொண்டு கொடுங்கள், அவர்கள் மிகவும் சந்தோஷப்படுவார்கள். இரண்டாவதாக, காலையில் தினமும் எழுந்தவுடன் அவங்க அம்மா அப்பாவை பார்த்து ஒரு குட் மார்னிங் சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா அப்படின்னு குட் மார்னிங் சொல்லுங்க. காலை போயிட்டு வந்த பிறகு அம்மா சாப்பிட்டீங்களா, அப்பா சாப்பிட்டீங்களா, இந்த நாள் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி உங்க அம்மா அப்பாட்ட உட்கார்ந்து உரையாடுங்க. விடுதியில இருக்கிற குழந்தைகள் தினமும் உங்களுடைய பெற்றோருடன் அம்மாவோட என்ன போன் பண்ணி பேசுங்க. அம்மா நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது தாயானவள் மகிழ்வார்கள், அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இந்த நாளிலே பார்க்கின்ற போது பல குழந்தைகள் தங்கள் பெற்றோரோடு தாயோடு பேசுவது கிடையாது. விடுதிகளை தங்கி படிக்கிறவர்கள் தொலைபேசி வச்சு பேசுறதே கிடையாது. அன்புக்குரியவர்களே, ஒன்றை மட்டும் கூறிக்கொள்கிறேன், இந்த உலகில் இந்த உலகில் ஒரு ஜீவன் நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அதனுடைய தாய் மட்டும்தான். எல்லா குழந்தையும் அந்த தாய்க்கு ஒரே குழந்தை தான். அவ எத்தனை குழந்தை பெற்றாலும் அந்த அம்மாவுக்கு எல்லா குழந்தை மேலையும் ஒரே பாசத்தை தான் காட்டுவா. இது அந்த புள்ள மூத்த புள்ள இலை பாசத்தை காட்டவே மாட்டாங்க. அதுதான் ஒரு தாயோட மனது. எனவே அன்பு உறவுகளை, நம்முடைய தாயை போற்றுவோம், தாயை வணங்குவோம். அவள் பாதம் தொட்டு வணங்குகின்ற போது நாம் அன்னை மரியாளை வணங்குகிறோம். எவ்வாறு ஆண்டின் தொடக்க நாளிலே அன்னையாம் திருஅவை அன்னை மரியாள் கடவுளின் தாய் என்று புத்தாண்டை கடவுளின் அன்னை கையில் ஒப்பு கொடுக்கிறதோ, அதுபோன்று நாம் நம் அன்னையை போற்றுவோம். அவ்வாறு போற்றுகின்ற போது நம் அன்னை நமக்காக எப்போதும் ஜெபித்துக் கொண்டிருப்பார். நம் அன்னையை நாம் புகழுகின்ற போது அன்னை மரியாள் புகழ்ந்து கொண்டிருப்பார்கள். நம் அன்னைக்கு நாம் மரியாதை கொடுக்கின்ற போது அன்னை கன்னிமரியாளுக்கு நாம் மரியாதை கொடுக்கின்றோம். எனவே அன்பு உறவுகளே, இந்த புத்தாண்டில் உங்களை நான் கரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய தாயிடம் சென்று நீங்கள் உறவாடுங்கள், உரையாடுங்கள், மதிப்பு அளியுங்கள், அவர்களை புகழுங்கள். அவர்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கின்ற போது, மரியாதை கொடுக்கின்ற போது நீங்கள் அன்னை கன்னிமரியாளுக்கு கொடுக்கின்றீர்கள். எனவே அன்பு உறவுகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் கோடி அற்புத அந்தோணியார் திருத்தலத்திலிருந்து இப்போது உங்களிடம் இந்த மறையுரை வழங்கி கொண்டிருக்கிறேன். கோடி அற்புதர் அந்தோணியார் தன்னுடைய கரத்திலே இருக்கின்ற குழந்தை இயேசுவிடம் பரிந்து பேசி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பு ஆண்டவரே, கடந்த ஆண்டு முழுவதும் நீர் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த புதிய ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்கள் குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் அன்னை கன்னிமரியாள் கடவுளின் தாய் என்று கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே எங்கள் தாய்மார்கள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் இல்லை என்றால் நாங்கள் இந்த உலகில் உருவாகியிருக்கவே முடியாது ஆண்டவரே. எங்கள் தாய்மார்கள் ஒவ்வொருவரை ஆசீர்வதியும் ஆண்டவரை. ஒவ்வொரு தாய்மார்கள் உடனிருந்து வழிநடத்தி செல்லும். நீதிமொழிகள் புத்தகத்திலே அழகாக கூறியிருக்கிறீர், பிள்ளாய் உன் தந்தை தாய் நற்பயிற்சியை கடைபிடி, உன் தாய் கற்பிப்பதை தள்ளிவிடாதே, அவை உன் தலைக்கு அணிமுடி, உன் கழுத்துக்கு மணிமாலை என்று கூறியிருக்கிறீரே ஆண்டவரே. ஒவ்வொரு தாயின் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதியுங்கள். ஒவ்வொரு குழந்தை வளர்த்தெடுப்பதற்காக அந்த தாயானவள் எவ்வளவோ கஷ்டங்களை எவ்வளவோ அவமானங்களை தாங்கி கொண்டு வளர்த்தெடுத்து இந்த உலகத்திலே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியுங்கள் ஆண்டவரே. கோழி தன் குஞ்சுகளை பாதுகாப்பது போன்று நான் பாதுகாப்பேன் என்று கூறிய அன்பு தெய்வமே, இந்த புதிய ஆண்டிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழி நடத்தி செல்லும் ஆண்டவரே. எத்தனை பேர் இந்த புதிய ஆண்டிலே பல திட்டங்களை தீட்டி வைத்திருப்பார்கள் ஆண்டவரே. அவர்கள் மனதிலே நினைத்திருக்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியமும் நல்ல முறையில் நடைபெற ஆண்டவரை உடனிருந்து வழிநடத்தி செல்லும். தொழில் முயற்சிகளை ஆசீர்வதியும், பிள்ளைகளுடைய கல்வியை ஆசீர்வதியும். அவர்கள் உழைக்கின்ற உழைப்பின் வழியாக நீ அருள் ஆசீர் பொருள் ஆசீர் கொடுத்து குடும்பங்களை காத்து வழிநடத்தி செல்லும் ஆண்டவரே.
தாகமுற்றோருக்கு அவர் நிறைவளித்தார், பசியுற்றோரை நன்மையால் நிரப்புவார் என்று கூறிய அன்பு தெய்வமே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்றாட உணவை தாரும். நீர்தாமே எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் நலமும் உள்ள நலமும் தந்து எங்களை காத்து வழி நடத்தி செல்லும். ஆண்டவரே, இந்த ஆண்டு அரசு தேர்வு எழுதுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதி. அந்த பிள்ளைகள் நல்ல முறையில் தேர்வு எழுதி உன்னை வாழ்க்கைக்கு செல்லக்கூடிய மதிப்பெண்களை பெற்று நீர்தாமே அந்த பிள்ளைகள் உடனிருந்து காத்து வழி நடத்தி செல்லும். வாதை உந்தன் கூடாரத்தை எந்த தீய ஆவியும் தீண்டாது அணுகாது என்று கூறிய அன்பு தெய்வமே, எங்கள் வீட்டை எந்த தீய சத்துருவும், என் பிள்ளைகளை எந்த தீய சத்துருவும், எங்களை எந்த தீய சத்துருவும் தீண்டாதபடி பாதுகாத்து வழி நடத்தி செல்லும். ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டிலே நீர் எங்களை தொடர்ந்து ஆசீர்வதியும். உம் ஆசீர்வாதங்களை அள்ளி தந்து எங்கள் குடும்பங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் காத்து வழி நடத்தி செல்லும். ஆண்டவரே, நீரே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அரணாக, கோட்டையாக, காவலாக இருந்து வழி நடத்த வேண்டும் என உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆண்டவர் இந்த புத்தாண்டில் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். உங்களை ஆசீர்வதித்து எல்லா வளங்களையும் பொழிந்து நன்மைகளால் நிறைவேற்றுவார். ஆமென்.